ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கோபிச்செட்டிப்பாளையம். இந்த கமர்ஷியல் வெஹிக்கிளுக்காக நம்ம வந்து ஒரு கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். செல்வ விநாயகர் ஆட்டோ கன்சல்டிங் வந்திருக்கோம். இங்கே வந்து என்னென்ன மாதிரியான வெஹிக்கிள் இருக்குது, என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம்ண்ணா. உங்கள் பேர்?
நம்ம பேர் பன்னீர்செல்வம், செல்வ விநாயகர் ஆட்டோ கன்சல்டிங் கோவை பிரிவுங்க.
நீங்கள்? சரிங்க. ம் ம்
நம்ம கன்சல்டிங் ஒரு ஆறு வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம்.
சரிங்க. சரி, நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குது அதை காமி காட்டுங்க.
பிக்கப்பு, ஈச்சரு, டாடா ஏசிலேருந்து எல்லாம்.
சரிங்க, பார்க்கலாங்களா வண்டி? ம்
இது பிக்கப் பாயிண்ட் செவனு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ஒரே ஓனர் வெஹிக்கிள்.
ம் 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 சரிங்க.
ஒரு பத்து ரூபா கேட்குது, முன்ன பின்ன கொடுக்கலாம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிங்கிள் ஓனருங்க, ஒன் பாயிண்ட் த்ரீங்க பிக்கப்பில். இது ஒம்பது அடி, அது வந்து பத்து அடி வரும்.
பிக்கப் தான். ஒம்பது அடி. ஓ, ஒம்பது அடிங்கிறது பாடியோட லென்த்து.
இது வந்து ஒம்பது அடி பாடிங்க, பாடியோட லென்த்து.
ஓகே ஓகே. தொட்டி இதெல்லாம்?
தொட்டி, அதான் தொட்டி வந்து இது ஒம்பது அடி லென்த்துங்க, அது பத்தடி வரும்.
ஆ, தொட்டி மட்டும்தான் length.
One point seven two point one வந்து பத்தடி வருங்க.
சரிங்க.
இந்த ஒன் பாயிண்ட் த்ரீல வந்து ஒம்பது அடி வரும்.
ஓகே. சரிங்க
இது டூ பாயிண்ட் ஓங்க, பிக்கப்லேயே டூ பாயிண்ட் ஓ, அது இருபத்தி மூணு தான்.
சரிங்க. ம்
இது வந்து பத்தாயிரரூவா வருது.
ம் ம்
அது விலை வந்து ஒம்பதாயிரரூவா வருதுங்க.
ம் ம் ம்
அது வந்து பத்து ரூபா வருது. இது வந்து பத்து லட்சத்தி ஐம்பதாயிரரூவா வருதுங்க.
ம்
One two point O single owner வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸில் லைவில் இருக்குது.
ம் ஓகே. இந்த பொலிரோ பிக்கப் வந்து நிறைய இடத்துல ரெக்குயர்மெண்ட் அதிகமாக இருக்குது இல்லைங்களா? தேவைகள் அது.
பொலிரோ பிக்கப்புக்கு என்றைக்குமே ரீவேல்யூ உண்டுங்க.
ஆ,
அதாவது பொலிரோ பிக்கப்பு தான் இன்றைக்கி ரீசேல்ஸ் மார்க்கெட்லேயே அதிக பீக்கில் இருக்கிறது. இது ஒன்று, ஈச்சர் ஒன்று.
ஃபீச்சர் ஒன்று. இப்போ இந்த வண்டி புது வண்டி எடுக்கணும்னா எவ்வளோ வருதுங்க?
பதினொன்று எண்பது வருதுங்க.
பதினொன்று எண்பது.
எண்பது.
இப்போ நம்மக்கிட்ட இந்த வண்டி என்ன மாடலுங்க?
அது வரும்போது பாடி கட்டுற செலவு அதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குது.
ம் ம் ம்
புது வண்டி, அதாவது ஆன் ரோடு பதினொன்று எண்பது.
சரிங்க.
அப்புறம் பாடி கட்டுறது, உள்ள ப்ளைன் சீட் அடிச்சிருக்கு தொட்டிக்குள்ளே, இதெல்லாம் வந்து நம்ம வண்டி வச்சுருக்குதுங்க.
ஆ ம் ம் இதெல்லாம் சேர்ந்து எவ்வளோ வருங்க? அதாவது இப்போ ஒரு புது வண்டி எடுக்கிறோம், பொலிரோ பிக்கப் வந்து பு புது வண்டி எடுக்கிறோம், ஆன் ரோட் ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க?
ம் ம் ஆன் ரோடு ப்ரைஸு பதினொன்று எண்பதுங்க.
பதினொன்று எண்பது. இது இல்லாமல்
அது பாடி கட்டுறதுக்கு தனியாக ஒரு அறுபத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சு வருங்க.
ஆ சரி சரிங்க.
உள்ள சீட்டு போடுறதுக்கு அதுக்கு ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வருது.
இப்போ இந்த வண்டி செகண்ட்ஸில் எடுத்தோம்னா யூஸ்டு வெஹிக்கிள் தானே இது?
ஆ Use vehicle, single owner, பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
Single owner. Single owner, பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ம்
இது என்ன ரேட்டுக்கு வருதுங்க?
இது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
பத்தாயிரரூவாய்க்கு கொடுக்கலாம்.
ம்
அப்போ நம்ம வந்து சேவ் தான் உங்களுக்கு.
சேவ் தான் உங்களுக்கு.
சரி. இந்த வண்டினா
இது வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குதுங்க, சிங்கிள் ஓனர் தான்.
நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். ஆ
இந்த ஒன் பாயிண்ட் த்ரீங்க, ஒம்பது அடி தொட்டி வந்து ஒம்பது அடி லென்த்து, இது வந்து பத்தடி லென்த்து, ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் இவ்வளோ தான்.
ம் சரிங்க. பத்தடி. ஓகே. அதாவது லோடு ஏற்றுறது கொஞ்சம் முன்ன பின்ன வரும்.
ஆமாங்க, டன்னேஜ் முன்ன பின்ன வரும், ஒரு நூற்றம்பது கிலோ இரநூறு கிலோ இது சேர்ந்து வரும், அது கம்மியாக வரும்.
ஆ ஆ ஓகே ஓகே. சரிங்க. அடுத்த வண்டி பார்க்கலாமா?
ம் இது வந்து இது மகேந்திரா சுப்ரோ மினிங்க.
மகேந்திரா. ம். சரிங்க.
இது நாலு ரூபா சொல்லுது, முன்ன பின்ன பண்ணலாம்.
ம். ம்.
சிங்கிள் ஓனர் தான்.
ம்.
எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
இல்லை பண்ணி கொடுத்துருவோங்க.
ம். சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல்.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ம் கிலோமீட்டர் இது ஒரு அறுபது ஓடி இருக்குதுங்க.
எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க? அறுபது ஓடி இருக்குது. எந்த ஒரு வண்டி? சென்னை வண்டி. சென்னை வண்டி.
ஆமாங்க, சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன்.
சரிங்க.
இது இருபத்தி ரெண்டு தான்.
சரிங்க.
எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தாச்சுங்க.
ம்.
நாளை கால் சொல்லுது, முன்ன பின்ன கொடுத்துடலாம்.
ம். கொடுத்துடலாம்.
கோயம்புத்தூர் நம்பரு, லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான்.
என்ன மாடலுங்க?
இது இருபத்தி ரெண்டு ரெண்டு மாடல்.
இருபத்தி ரெண்டு மாடல். எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
இது கிலோமீட்ரு அறுபத்தஞ்சு என்னமோ ஓடி இருக்கு. ம்
அறுபத்தஞ்சி ஓடி இருக்கு. இப்போ சுப்ரோ நிறைய எடுக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
சுப்ரோ நிறைய.
சுப்ரோ வந்து லோக்கல் ஓட்டுறவங்களுக்கு நிறையா, அதாவது சின்ன இது லோக்கல் வாடகை ஓட்டுறவங்களுக்கு, சின்ன வாடகைக்கு போகிறவங்களுக்கு இதுதான் பெஸ்ட்டு.
ஆ. ம். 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 ம்.
அதனால் இது ஒரு ரீசேல்ஸ் வண்டி தான்.
ம்.
இது பிரச்சனை இல்லை.
ம்.
எல்லாத்துக்குமே விரும்பி வாங்குவோம். இந்த பால் ஓட்டுறவங்க இவங்கெல்லாம் வந்து இதை விரும்புகிறாங்க.
ம். இது என்ன மாடல்?
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க.
ம்.
சிங்கிள் ஓனர் தான்.
ம்.
எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
மூணு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொல்லுது.
மூணு எழுபது.
ம்
எவ்வளோண்ணா ஃபைனல் பண்ணணும்?
ஒரு பத்து இருபது முன்ன பின்ன கொடுக்கலாங்க. அவ்வளோ சின்ன மார்ஜின் வச்சு இது வந்து
சரிங்க சார். இது என்ன மாடலுங்க?
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மகேந்திரா சுப்ரோ இருபத்தி ஒன்று, நாலு ரூபா கேக்கு.
இது மகேந்திரா சுப்ரோ தான். ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, நாலு ரூபா.
ஆமாம்.
எவ்வளோண்ணா ஃபைனல் பண்ணி கொடுக்கணும்?
இதில் ஒரு பத்து இருபது முன்ன பின்ன கொடுக்கலாம்.
இது எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க?
இது கிலோமீட்ரு நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு. இது இல்லாமல் நம்மக்கிட்ட பெரிய வண்டி இருக்குது இல்லைங்களா?
ஆ பெரிய வண்டி இது.
ஆ, பெரிய வண்டியை பற்றி சொல்லுங்கண்ணா. ஈச்சர் தானே?
ஆமாங்க.
ஈச்சர் வந்து இது என்ன மாடலுங்க?
ஈச்சர் இது ரெண்டாயிரத்தி பதினாறு.
பதினாறு.
ம் ஆமாங்க. லெவன் டென்னு
சரிங்க, பதினாறு. ம்.
ஹெவி குட் சைக்கிளுங்க. அதாவது எல்சிவி இல்லாத ட்ரக் இது.
ம். ம்.
இருபத்தி ரெண்டு அடிங்க.
இருபத்தி ரெண்டு அடி.
ரெண்டாயிரத்தி பதினாறு. இது சிங்கிள் ஓனர் தான்.
ம். ம். இது என்ன ரேட்டு சொல்லுதுங்க?
இது பதினோரு ரூபா கேட்குது.
பதினொன்று.
ம்
இப்போ பிஸ்னஸ்க்கெலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஈச்சர் கண்டெய்னர்.
கண்டெய்னரு ஏழே முக்காலுக்கு ஏழ்ரை.
ஆ, இது லென்த் எவ்வளோ சொன்னீங்க?
லென்த்து இருபத்தி ரெண்டு அடி.
இருபத்தி ரெண்டு அடி. சரிங்க, ஓகே. இந்த வண்டி ஈச்சர் தானே? இது என்ன மாடல்ண்ணா?
ஆ இது இது ரெண்டாயிரத்தி பதினேழுங்க.
பதினேழு.
ம் பவர் ஸ்டேரிங் டைப்புங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழு பத்து நாற்பத்தொம்போது ஈச்சரில்.
ம். ம்.
இது வந்து வாழைக்காய்க்கு இது வந்து விரும்பி எடுப்பாங்க.
ம். ம்.
சத்தி ஏரியாவுக்குள்ளே இது ரொம்ப அதிகமாக போயிட்டு இருந்த வண்டி.
ம்.
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான் இது.
ம்.
சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது.
ம். ம்.
எழுபதாயிரம் ஓடி இருக்குது.
ம்.
சிங்கிள் ஓனர் தான். Power steering type.
Single owner. Okay okay. என்ன மாடல் சொன்னீங்க?
ரெண்டாயிரத்தி பதினேழு.
பதினேழு.
ம்
சரிங்க. இது ஈச்சர். இது லே இது லேட்டஸ்ட் மாடலுங்களா?
இது ஈச்சர். இது பத்து ஐம்பதுங்க. இல்லைங்க, இது ரெண்டாயிரத்தி பதி பன்னெண்டு.
ஆ ஆ. பன்னெண்டு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு.
ம். ம்.
இது சிங்கிள் ஓனர், இந்த ரெண்டு ஓனர் இதுங்க.
ம்.
எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ் கரண்டில் தான் இருக்குது.
லைவில் இருக்குது. ம்.
ஆமாங்க, லைவில் இருக்குது.
ம். ம்.
கண்டெய்னர் டைப்புங்க.
சரிங்க.
ஓப்பன் பாடி வேணாலும் ஓப்பன் பாடி பண்ணி கொடுத்துடலாம். எந்த வண்டி கேட்டிங்கனாலும் ஓப்பன் பாடி வேணாலும் ஓப்பன் பாடி பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
கண்டெய்னர் வேணாலும் கண்டெய்னர் பண்ணி கொடுத்துடலாம்.
அதாவது வண்டி பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கண்டெய்னர் வேணாலும் வச்சு கொடுப்பீங்க, போட்டு கொடுத்துடலாம்.
ஆ ஆ ஓப்பன் பாடி வேணாலும் போட்டு கொடுத்துடலாம். போட்டு கொடுத்துடலாம்.
ஓப்பன் பாடிங்கிறது எப்படி வரும்? இந்த மாதிரி பாடி வரும்.
ஓ ஓப்பன் பாடிங்கிறது இதுதான் ஓப்பன் பாடிங்க.
ஆ.
இது வந்து கண்டெய்னர் டைப்பு.
ஓகே,
உங்களுக்கு கண்ண இதுக்கே கண்டெய்னர் வேணாலும் கண்டெய்னர் போட்டு கொடுத்துடலாம்.
போட்டு கொடுத்துடலாம்.
இதுக்கு ஓப்பன் பாடி வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ம் இப்போ இன்ஜின் கண்டிஷன்லாம் ஆ ஆ ம் இப்போ இன்ஜின் கண்டிஷன்லாம் இருக்கு இல்லைங்களா?
அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வைஸ் மாறும். அந்த கண்டெய்னருக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் வருங்க, அது ரேட் வைஸ் மாறும். அது ஒரு பத்து. ஆமாங்க.
இப்போ வண்டி எடுக்கிறேன் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து எடுக்கலாமா எப்படிங்க?
ம் யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க.
செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க.
வண்டி ஓட்டி பார்த்தே எடுத்துக்கலாம்.
இப்போ அது சர்வீஸ் ரெக்கார்டு சொல்லிக்கிறேன், சர்வீஸ் கம்பெனிலேயே விட்டு நீங்கள் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
ம்
இந்த பன்னெண்டுக்கெல்லாம் நம்ம சர்வீஸ் ரெக்கார்டு கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
பன்னெண்டுலேருந்து ரெண்டு ஓனர் மாறி இருக்குது.
ம்
அதை வந்து நம்ம சர்வீஸ் ரெக்கார்டு இன்ஜின் தெளிவாக இருக்குதா நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து கூட பார்த்து எடுத்துக்கலாம்.
ம் பார்த்து எடுத்துக்கலாம்.
பார்த்து எடுத்துக்கலாம்.
ம் சரி. இந்த வண்டி சொல்லுங்கண்ணா. ஈச்சரு
ஈச்சரு இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, பிஎஸ் ஃபோரு, பத்து நாற்பத்தொம்போது.
பிஎஸ் ஃபோர். ம் ம் ம்
இது பவர் ஸ்டேரிங் டைப் தாங்க. இது சிங்கிள் ஓனர் தான். இது எட்டு ரூபா கேட்குது.
எட்டு ரூபா ஃபைனல்.
ம் இது எட்டு ரூபா கேட்குது. அது பத்து நாற்பத்தொம்போது எட்டு ரூபா கேட்குது.
ஆ இதுண்ணா கண்டெய்னர் ஏழு.
இது ஏழு ரூபா கேட்குதுங்க. ம்
ஓகே,
இது சேல்ஸ் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சுங்க.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க.
இருபத்தி மூணு. ம் ம் ம்
ஆ இருபது தொண்ணூத்தஞ்சு. Erode number, single owner தான்.
Erode number, single owner.
ம் லோக்கல் நம்பருங்க.
ம் ம் பதினாலு.
எஃப்சின்னு வந்து லைவில் தான் இருக்குது. இது ஒரு பதினாலு ரூபா கேட்குது. ஆ முன்ன பின்ன கொடுக்கலாம்.
இது
ஒரு பதிமூணாயிரரூவா அந்த ரேஞ்சுக்கு கொடுக்கலாங்க.
ஆ ஆ ஓகே.
பிஎஸ் சிக்ஸ் மாடலு, லேட்டஸ்ட்டுன்னு வச்சுங்களேன்.
ம் ம்
சிங்கிள் ஓனர் இதில்.
சிங்கிள் ஓனர் வண்டி, நல்லா இருக்கு வண்டியில்.
ஆமாங்க. தொட்டி புதுசு மாதிரியே இருக்குது. ஆமாங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க.
ம் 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 இது அசோக் லைலாண்டு.
இது அசோக் லைலாண்ட் பாஸுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு.
ஆ ஆ இருபத்தி ஒன்று.
ஆமாங்க. எஃப்சின்னு வந்து இன்னும் ரெண்டு மாதம் லைவில் இருக்குது.
ம்
இது ஒரு பதினொன்று ஐம்பதுனா கொடுக்கலாங்க.
ம் இது பாடி லென்த்தாக இருக்குங்க.
ஆ இருபது அடிங்க.
ம் இருபது அடி.
ஆமாங்க. அது பதினேழரை அடி.
ஆ
இது வந்து இருபது அடி.
இதுதான் அசோக் லைலாண்டுக்குன்னு ஒரு இது இருக்குது இல்லைங்க.
ஆமாங்க. அசோக் லைலாண்டுக்குன்னு ஒரு இருக்குங்க.
ஆ ஆ
ஆனால் ஈச்சர் கம்பேர் பண்ணும்போது லோன் அமௌண்ட்டெல்லாம் இது கம்மியாக தான் கிடைக்கும்.
கம்மியாக தான் கிடைக்கும் இல்லைங்களா?
கம்மியாக தான் கிடைக்கும்.
ம்
ஈச்சருக்கு வந்து லோன் அமௌண்ட் அதிகமாக கிடைக்கும்.
ம் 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 இப்போ லோனு ஏதாவது வண்டி எடுக்கிறாங்க, இப்போ இனிஷியல் பேமெண்ட் வந்து எப்படிங்க?
இதுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஆ
ஒரு சின்ன வண்டிக்கு எப்படி?
சின்ன வண்டிக்கெல்லாம் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த ரேஞ்சு இன்சியல் பேமெண்ட் கட்ட வேண்டியது வருங்க.
கமர்ஷியல் வெஹிக்கிள். ஆ ம்
இதுக்கெல்லாம் ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா வரைக்கும் இன்சியல் பேமெண்ட் கட்ட வேண்டியது வரும்.
வண்டி ரேட்டுக்கு தகுந்தாப்புல.
வண்டி ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க, மாடலுக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ லோனு இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆ லிமிடெட்டில் வண்டி கொடுத்துடலாங்க.
ஆ ஆ ஆ சரிங்க.
சோலா, இந்தோ ஸ்டாரு, மகேந்திரா, இந்த மாதிரி லிமிடெட்டில் பண்ணி கொடுத்துடலாம்.
ம் பண்ணி கொடுத்துடலாம். அதாவது எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அந்த வண்டிக்கு எவ்வளோ இனிஷியல் பேமெண்ட்டு கட்டணுமோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ இனிஷியல் பேமெண்ட் கட்டினா நாங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோங்க.
ம் ஓகே. டீச்சர் சொல்லுங்கண்ணா.
இது பத்து தொண்ணூத்தஞ்சுங்க.
சரிங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
ம் ம்
இது வந்துங்க இருபது அடி லென்த்து, கண்டெய்னர் இருபது அடி, ஏழரைக்கு ஏழே முக்கால் கண்டெய்னருங்க.
ம் ஹைட்டு. ஆ ஆ ம் ம் ம்
ஹைட்டு ஹைட்டு ஏழே முக்கால், அகலம் வந்து ஏழரை இருக்குங்க. கண்டெய்னரும் நல்லாயிருக்கு.
ம்
சிங்கிள் ஓனர் வண்டி தான். எஃப்சி வந்து லைவில் இருக்குது.
ம்
ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினொன்றாயிரரூவா கேட்குது.
பதினொன்று. ஓகே. இது எவ்வளோ நான் ஃபைனல் கொடுக்கலாம்?
இது ஒரு பத்து இருபது மூணு பண்ண கொடுக்கலாங்க.
முன்ன பின்ன கொடுக்கலாம். ம் இது சென்னை வண்டிங்களா?
ஆ இது கோயம்புத்தூர், ரெண்டாவது ஓனர் கோயம்புத்தூருங்க.
சரிங்க, ஓகே.
இது ரெண்டாவது ஓனர், ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, பதினேழரை அடி வண்டி, பத்து தொண்ணூத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க.
ம் பத்து மாடல். ம் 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 ஓப்பன் பாடி தான் இல்லைங்களா?
ஓப்பன் பாடி தாங்க.
ம் ம்
இது ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க.
சரிங்க.
பத்து தொண்ணூத்தஞ்சு வேரியண்ட்டு.
ம் ம் ம்
டயர் எல்லாமே ஒரிஜினல் தான், நாலு ஆறுமே.
ம்
வண்டி வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது.
இது எப்படிங்க எஃப்சி பண்ணணுங்களா? இது காட்டியாச்சு.
எஃப்சி காட்டியாச்சுங்க, எஃப்சி லைவில் இருக்குது.
ம் இன்னும் எவ்வளோ நாளைக்கு எஃப்சி?
ஒரு வருஷம் இப்போ தான் காட்டி காட்டி ஒரு பத்து நாள் தான் ஆச்சுங்க.
ஒரு வருஷத்துக்குள்ளே. ம் ம் சரி.
ஒரு வருஷத்துக்கு இருக்குது. இன்சூரன்ஸு லைவில் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் பத்து மா பத்து மாடலாக இருந்தாலும் வண்டி தெளிவாக இருக்குது இல்லைங்களா?
ஆறு ஆறு ஐம்பது கேட்குதுங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. உங்களுக்கு பத்து மாதிரி தெரியாது, பதினஞ்சு பதினாறு மாதிரி தெரியும்.
ம் ஆ அதான் பார்த்தேன், தெரியுது பார்த்தேன்.
ஆமாங்க.
இது ஈச்சர்னா Container model.
இது ஈச்சரு பதினேழுங்க. Container இது பதினேழு, பவர் ஸ்டேரிங் டைப் தான்.
ஆ ம் ஆ ஆ
அங்கே ஒன்று பார்த்தீங்களா, அதே வேரியண்ட்டு தான். பத்து நாற்பத்தொம்போது பவர் ஸ்டேரிங் பதினேழு, சிங்கிள் ஓனருங்க, பதினேழு.
ம் என்ன மாடல்? என்ன பதினேழு, சிங்கிள் ஓனர் தான்.
ஆமாங்க, சிங்கிள் ஓனர் தான்.
ம் இது என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
இது ஏழாயிரரூவா கேட்குது.
ஏழாயிரரூவா.
ம்
இப்போ எங்களுக்கு ஏதாவது நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு வண்டி கேட்குறேன், இல்லை பொலிரோ பிக்கப்பு அல்லது டாடா ஏசி இந்த மாதிரி வண்டி கேட்குறேன் அப்படின்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாங்க, பண்ணி கொடுக்கலாங்க.
பண்ணி கொடுக்கலாம். உங்களை தொடர்பு கொள்ளலாங்களா?
தொடர்பு கொள்ளலாங்க.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Nine six double eight double two double zero double four.
ம் நம்மளோட லொக்கேஷன் எங்கே இருக்குங்க?
கோவை பிரிவுங்க, கோபி மெயின் ரோடு.
சரிங்க. அது கோபிலேருந்து நம்ம எத்தனை கிலோமீட்டர்?
கோபிலேருந்து ஒம்பது கிலோமீட்டருங்க.
ஒம்பது கிலோமீட்டர். எந்த ரோட்டில்ங்க?
ஒம்பது கிலோ. நான் Gopi to Sathy road.
Sathy road.
ஆமாங்க.
சரிங்க. எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும் நம்ம ஆஃபீஸ் போகணும்?
ஆஃபீஸ் வந்து காலையில் ஒம்பது டு சாயங்காலம் ஆறு வரைக்கும்.
சரிங்க. நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றிண்ணா.
ம் நன்றி.
Thank you. Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் கமர்ஷியல் வெஹிக்கிள் ஒரு ஆட்டோ கன்சல்டிங் வந்திருக்கோம். அங்கே என்னென்ன மாதிரியான வெஹிக்கிள் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். மேலும் உங்களுக்கு தே தேவையான வெஹிக்கிள் வேணும்னா என்ன தொடர்பு கொள்ளுங்கள். அவர் வேணும்னா அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.